ஃப்ளூவோட இது அதிகமாயிட்டு இருக்கு.
அவர்
அண்ணா எம்ஜிஆரை பத்தி சீமான் கொச்சையான விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு.
அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நீங்கள் எப்போதுமே வந்து நட்பு மதிக்கிறவர்கள் நாங்கள், நட்புக்கு தலை வணங்குகின்றவர்கள், அதில் எந்த மாறுபட்ட கிடையாது. ஆனால் மறைந்த தலைவர்களை பற்றி விமர்சனம் செய்யும்போது எங்களால் பொறுத்து கொள்ள முடியாது. அதுக்கு எவ்வளோ பேர் வாங்கி கட்டியிருக்காங்கன்னு தெரியும். நிச்சயமாக ஏன் வந்து சீமானுக்கு அடிக்கடி இந்த இதை மாதிரி ஆகிப்போகுதுன்னு தெரியல, புரிஞ்சுப்பீங்க ஏன் இந்த மாதிரி ஆகிப்போகுதுன்னு தெரியல. அதனால் சிலருக்கு வந்து நாக்கில் சனி இருக்கும், சிலருக்கு ஜென்ம சனி இருக்கும், சிலருக்கு அஷ்டம சனி இருக்கும், சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏழரை சனி இருக்கும். இந்த மாதிரி சனியில் எத்தனையோ இது இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்தமாக எல்லா சனியும் ஒன்று சேர்ந்த ஒரு உருவம்னா சீமான் தான். தயவுசெய்து நண்பர் சீ நண்பர் சீமானை பற்றி எனக்கு நல்ல அபிப்பிராயம் உண்டு. அவர் வீணாக வந்து மறைந்த தலைவர்களை வந்து கொச்சைப்படுத்துகின்ற வகையில் பேசினால் எங்களுடைய பதிலடி வந்து கடுமையாக இருக்கும். அதையும் அவர் தாங்கிக் கொள்ளணும். அதால் இதோடு வந்து பேரறிஞர் அண்ணா, அதே போன்று இதே இது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, இவர்களை பற்றி பேசுவதை நிறுத்த வேண்டும். இல்லைன்னு சொன்னால் அவரை விட பேசுவதற்கு எங்கள் கட்சியில் நிறைய பேர் இருக்கிறாங்க. கண்ணா பின்னான்னு பேசுவதற்கு பேசிட்டு எங்களாலே சிரிக்க தெரியும், நாங்களே சிரிச்சிக்க முடியும். ஆனால் அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு மறைந்த தலைவருடைய அந்த புகழுக்கு மறைந்த தலைவர் இழிவுபடுத்துகின்ற வகையில் அது ஈனச் செயலில் வந்து ஈடுபடுவது நல்லதல்ல சீமானுக்கு என்பதை என்னுடைய அருமை நண்பருக்கு நான் தெரிவிக்கிறேன்.
சார், தமிழகத்துல காய்ச்சல் இந்த ஃப்ளூவோட இது பீதி அதிகமாயிட்டு இருக்கு.
நான் இருபத்தி ரெண்டாம் தேதி நானும் பாலகங்காவும் கார்பரேஷன் மீட்டிங் போனோம். அன்னைக்கு சாயந்தரம் ஸ்டார்ட் ஆச்சு எனக்கு ஃபீவர். அதோடு நான் வீட்டை விட்டு வெளில வரல. இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு அஞ்சு நாள் என்னை படாத பாடுபட்டுச்சு. கொரோனாவில் கூட நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ தூரம் நான் வந்து களத்தில் இறங்கி வேலை செஞ்சேன். ஏன்னா அப்போ வந்து ஒரு தடுப்பு நடவடிக்கை எல்லாமே இருந்தது. அதனால் தைரியமாக சுற்றணும். இப்போது ஒரு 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 ஃப்ளூ காய்ச்சல் சொல்கிறாங்க, இல்லை ஹெச் த்ரீ என் டூன்னு சொல்கிறாங்க, இன்ஃப்ளூயன்ஸாக சொல்கிறாங்க. நான் கேட்குறேன், இந்த கவர்மெண்ட்டை, இந்த கையால் ஆகாத பொம்மை அரசாங்கத்தை, நிர்வாகத்திறமையில்லாத பொம்மை அரசாங்கத்தை, இது என்ன மாதிரியான ஜுரம்? அது ஃப்ளூவா, இல்லை வந்து இன்ஃப்ளூயன்ஸாவா, இல்லை வந்து ஹெச் த்ரீ என் டூவா, இல்லைனா வந்து க காய்ச்சலா? அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிக்ஸ் வந்து ஆல் இண்டியா லெவலில் கொடுக்குறாங்க.
அதாவது more than half of India is sick with H three N two flu as cough and fever spread everywhere. இது வந்து இது இது பாருங்க இது. ஆனால் ஒரு இந்திய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா பாதி மக்கள் தொகையில் ஒரு ஃப்ளூ காய்ச்சலில் இன்ஃப்ளூயன்ஸால் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கும்போது tamilnadu வந்து இப்போ தான் வந்து விழிச்சிருக்குது. ஒன்றரை மாதமாக என்ன பண்ணீங்க நீங்கள்? மக்கள் மத்தியில் வந்து ஒரு விழிப்புணர்வு கொண்டு வர்றதுக்கு மாஸ்க் போடணும், அதுக்கப்புறம் வந்து டிஸ்டன்ஸில் மெயின்டைன் பண்ணணும், காய்ச்சல் வந்தால் மருத்துவர் அணுகணும், அப்புறம் வந்து இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு preventive measures, prevention is better than க்யூர்னு சொல்லுவாங்க. அதை வந்து எந்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் இந்த அரசு எடுக்காததுனால எங்கிட்ட பேசுகிற பல பத்திரிகை நண்பர்களே சொல்கிறார். இப்போ கூட ஒருத்தர் வண்டியில் பேசுகிறாரு, சார் ஒரு வாரம் டெங்குல என்னை போட்டு படாத பாட்டு படுத்திடுச்சு என்னன்ட்டு. அந்த மாதிரி வந்து இன்றைக்கி வந்து பிரச்சனைகள் வந்து அந்த அளவுக்கு இருக்கும்போது இந்த அரசை பொறுத்தவரை சுகாதாரத்துறை இன்றைக்கி ஒரு கோமா ஸ்டேஜில் போயிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி மக்களை பற்றி எதுவுமே கவலைப்படாத ஒரு ஒரு கோமா அரசாங்கம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. எனவே இனியாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் விழிப்புணர்வு சொல்கிறாங்க, அங்கங்கே கூட்டம் கூடாதீங்க, இது கூட்டம் இருக்கிற இடத்துல மாஸ்க் போட்டுன்னு போங்க. அதனால தான் இன்றைக்கி நானே ஒரு விழிப்புணர்வுக்காக வந்து மாஸ்க் போட்டு வந்தேன். நான் இன்றைக்கி மாஸ்க் போட்டு போங்கன்றாங்க. அதனால் நம்ம நம்ம பாதுகாத்துக்கிறோம், இந்த அரசு நம்ம பாதுகாக்காது. எனவே மாஸ்க் போட்டுங்க. காய்ச்சல் வந்த உடனே டாக்டர் அணுகுங்க. ப பக்கத்தில் டாக்டர் அணுகுன்னா இப்போ அம்மா கிளினிக்கே மூடிட்டீங்க நீங்கள், அப்புறம் எப்படி டாக்டர் அணுக முடியும் நீங்கள்? ஏழைகள் எங்கே போவாங்க? வசதி படைச்சவங்க டாக்டர் பார்த்துருவாங்க, ஏழைகள் அம்மா கிளினிக் தானே சார்ந்து இருக்காங்க. அந்த மாதிரி வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான இன்றைக்கி வந்து ஒரு சுகாதாரத்துறை வந்து தமிழ்நாட்டில் சுகாதாரத்தை கெடுக்கிற துறையாகத்தான் இன்றைக்கி இருந்திருக்குதுன்னு சொல்கிறேன் நான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.